தமிழ் சினிமாவில் இருக்க எல்லா ஹீரோக்களும் பார்த்தீங்கன்னா இந்த பாலிவுட் மோகம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். அதாவது தமிழ் சினிமா ஹீரோக்களுக்கு மட்டும் இல்லை, ஹீரோயின்களுக்கும் இயக்குநர்களுக்குமே கூட. ஹீரோயின்களை பார்த்தீங்கன்னா அப்போவே நம்ம ஸ்ரீதேவி அவர்கள் பாலிவுட்டுக்கு போய் அங்கே மிகப்பெரிய உள்ள கோல் வச்சுட்டாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஹீரோ உலகநாயகன் கமலஹாசனும் பாலிவுட்டுக்கு போய் அங்கே மிகப்பெரிய வெற்றி படம் கொடுத்தாரு. அவர் கொடுக்காத ஹிட்டே கிடையாது. அவ்வளோ பெரிய ஹிட்டு, முதல் படமான ஏக் துஜே கலியிருந்து அவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்தவர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் அங்கே போய் வெற்றி மலை கொடுத்துக்காரு. ஆனால் பெருசாக ஹீரோவாக இல்லாமல் அண்ணன் தம்பி கேரக்டர் நடிச்சிருப்பார். ஆனாலும் கூட கமலஹாசன் அவர்கள் அங்கே இருக்கிற மாஸ் ஹீரோக்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தும் வகையில் ஒரு பெரிய வெற்றி மலையை தொடர்ந்து கொடுத்துட்டே வந்தார். இதன் விளைவாக காண்டான அங்கே இருக்கிற மாஸ் ஹீரோக்கள் எல்லாருமே சதித்திட்டம் தீட்டி கமலே வெறுத்து போகிற அளவுக்கு அவருடைய படங்களோட ஷூட்டிங்கில் வந்து கலந்துக்கிட்டு பிரச்சனை பண்ணுறது, ஏகப்பட்ட கலாட்டாக்கள் பண்ணுறது, இது மாதிரியான விஷயம் தொடர்ந்து நடைபெற வேறு வழியே இல்லாமல் விரக்தியோட பாலிவுட்டை விட்டு வெளியேறினார் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்யராஜ் வந்து பண்ணார், ஏஆர் முருகதாஸ் பண்ணார். இப்போ கூட அட்லி அவர்கள் பார்த்தீங்கன்னா போய் ஜவான் படத்தை டைரக்ட் பண்ணி 1200 கோடி வசூல் கொடுத்துக்காரு. ஆனால் இப்படி டெக்னீஷியன்ஸ் தான் இங்கிருந்து அங்கே போய் வெற்றி கொடுக்குறாங்களே தவிர யாரும் ஒரு பெரிய ஹீரோவாக அங்கே போய் ஜெயிக்கிறதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் கமலஹாசனுக்கு அப்புறம் யாரும் பாலிவுட்டுக்கே போகலை. தனுஷ் மட்டும்தான் அங்கே போனார். அவருடைய அம்பியாபதி அப்படிங்கிற படமான ராஞ்சனா வந்து நடித்தார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம். ஆனாலும் கூட அடுத்தடுத்த படங்களில் தனுஷை எந்த அளவுக்கு டம்மி பண்ண முடியுமோ டம்மி பண்ணாங்க. ஸோ இப்படியெல்லாம் இக்கட்டான ஒரு சூழல் தான் பாலிவுட்டில் நிகழுது. ஆனால் இன்னைய தேதிக்கு இன்னொரு பெரிய ஹீரோக்கும் பாலிவுட்டில் நடிப்போம், முடிஞ்சால் பாலிவுட்லேயே செட்டில் ஆயிடுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ் சினிமா ஹீரோ மட்டும் கிடையாது, தெலுங்கு சினிமா, கன்னட சினிமா, ஹிந்தி சினிமானு ஏகப்பட்ட படங்கள்ல அவர் நடிச்சிருக்காரு. ஸோ இப்போது ஹிந்தியில் அவருக்கு பயங்கரமாக டிமாண்ட் இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவருடைய merry christmas அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆக போகுது பொங்கலுக்கு. நம்ம கேத்தனா கைஃபோட சேர்ந்து நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு அப்புறம் விஜய் சேதுபதிக்கு பாலிவுட்டில் ஏகப்பட்ட வாய்ப்புகள் வரப்போகுதான். விஜய் சேதுபதியும் இனிமே கொஞ்ச நாளைக்கு பாலிவுட் படங்கள் நடிப்போம், முடிஞ்சால் பாலிவுட்லேயே செட்டில் ஆயிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை இருக்கிறதா தகவல்லாம் வருது. எது எப்படியோ மக்கள் செல்வன் அவர்கள் தமிழ் சினிமா மட்டும் இல்லை, எந்த லாங்குவேஜில் நடித்தாலும் கூட அவர் வந்து அங்கே ஒரு சிறப்பான நடிப்பு வெளிப்படுத்தி அங்கேயும் லட்சக்கணக்கான ரசிகர்களை பெறுவார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம்.